அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு பயனுள்ள தகவலை இன்றைக்கி மனசார உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். வாழ்க்கையில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கஷ்டப்பட்டு படித்து வெளிநாடு போய் கை நிறையா காசு சம்பாரித்து நம்ம பெத்த தாய் தந்தையை காப்பாற்றணும்னு சொல்லி நிறையா மக்கள் நல்லா படிக்கிறாங்க. அந்த படித்து அவங்கெல்லாம் அதை தேர்ச்சி பெற்று அதை கஷ்டப்பட்டு படிக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷம். பெற்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், என் பையன் வெளிநாடு போகிறக்காக படிக்கிறாப்புல அப்படின்னு சொல்லி. அப்போ அது வெளிநாடு போகிறக்காக அவங்க படிக்கிற படிப்பில் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான விஷயங்களெல்லாம் இந்த உலகத்தில் இருக்குது. இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகம் என்ன அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டில் போய் சில மனிதர்களுடைய பழக்க வழக்கத்தினாலையும் ஒரு நல்ல மனிதர்களுடைய ஆரோக்கியத்தாலையும் அந்த நாடு நகரமெல்லாம் போய் அங்கே ஒரு புதிய ஒரு ஊரை கண்டுபிடிச்சி அந்த ஊரில் போய் அதுக்குண்டான அவங்களுடைய ஓனரை பிடிச்சி அவங்க வேலை வாங்கி அந்த வேலையில் நம்ம கெட்டிக்காரத்தனமாக அந்த இடத்துல நம்ம இருந்து ஒரு பெரிய அளவுக்கு வருமானத்தை சம்பாரித்து நம்மளுடைய தாய் தகப்பனுக்கு பணம் அனுப்புறதுங்கிறது வெளிநாடுக்கு அவ்வளோ சுலபமான விஷயம் அல்ல. ஏன்னா யாருனே தெரியாத இடம், யாருனே தெரியாத ஊர், அது ஒரு பெரிய ஒரு புதிய யுகம். அப்போது அப்பேற்பட்ட இடத்துல நாம் போய் வெளிநாட்டில் வேலை செய்கிறது 5 வருஷம் 10 வருஷம் நம்ம அங்கே இருக்கணும் அப்படின்னா நம்ம ஜாதக கட்டத்தில் லக்னத்துக்கு 12ஆம் இடம் தான் வெளிநாடு. அப்போ இந்த 12ஆம் இடம் தான் வெளிநாடு. ஒரு உதாரணத்துக்கு விருச்சிக லக்கணம் வச்சுக்கோங்க. இந்த விருச்சிக லக்கணத்தில் லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் அது வந்து கரெக்டாக வந்து துலா ராசி வீடு வரும். இந்த துலாம்ங்கிறது யாரோட வீடு? சுக்கிரனோட வீடு. இந்த சுக்கிரன் லக்கணத்துக்கு 12 கூடையவர். நல்ல ஒரு ஜாதகத்தில் போய் ஸ்தான பலத்தில் போய் உட்கார்ந்து அது ஒரு நட்சத்திர சாரம் வாங்கி அதையே நல்ல கிரகங்களுடைய குரு பார்வை பெற்று சுப கிரகங்கள்னால வந்து அந்த 12ஆம் இடத்தை குரு பார்த்தாலோ 12ஆம் இடத்தை நல்ல சுப கிரகங்கள் பார்த்தாலோ அவர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆவார். அப்போ இந்த வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகி அவங்க 2 பணம் சம்பாரித்து அவங்களும் வீடு வாசலெல்லாம் வாங்கி அங்கேயே குழந்தைகளை படிக்க வச்சு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு ஒரு 20-25 வருஷம் அந்த நாட்டில் இருந்து நல்லா சம்பாரிச்சிட்டு நம்ம நாட்டுக்கு வருவாங்க. அதுக்கு ஜாதகத்தில் அந்த கிரக வலிமை இருந்தால் தான் நம்ம அந்த வெளிநாட்டுக்கே போக முடியும். அப்போ சும்மா நம்ம பாட்டுக்கு படிச்சுட்டா வெளிநாடு போக முடியாது. அந்த கிரகங்கள் வந்து ஜாதக கட்டத்தில் அமைப்பு இருக்கணும். இப்போ எத்தனையோ ஜாதகங்கள் நம்ம பார்க்குறோம். அந்த வெளிநாட்டுக்குன்னு எடுத்துட்டாலே அது 12 தான். ஏன் 12ஆம் இடத்தை வச்சாங்க?
அது மேசத்துலேருந்து நீங்கள் எண்ணி வந்தீங்கன்னா அது 12ஆம் இடம்னு வச்சாங்க. 12 என்பது முடிவு, ஊருடைய எல்லை. அந்த எல்லை கடந்து அக்கிட்ட போயிட்டு இன்னொரு ஊர் வந்துடும். அதனால தான் அந்த காலத்தில் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தை வெளிநாடு என்று பொருள். அப்போ ஜாதகத்தில் நீங்கள் 12ஆம் இடம் எது எங்கே இருக்குதுன்னு உங்கள் ஜாதகத்தில் அதை கண்டுபிடிக்கணும். அந்த 12ஆம் அதிபதி எந்த ராசியில் இருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கணும். அவர் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாருன்னு அதை கண்டுபிடிக்கணும். அதோடைய திசாபுத்தி இப்போ என்ன போயிட்டுருக்குதுங்கிறத கண்டுபிடிக்கணும். அதையெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த கால அளவை கணிச்சு எந்த தேதியில், எந்த மாதத்தில், எந்த வருஷத்தில் நம்மளுக்கு வெளிநாட்டில் போய் வேலை செய்து நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாங்கிறத ஜாதகத்தில் 12ஆம் இடத்தை வச்சு தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அப்பேற்பட்ட இடம் தான் 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடத்துல அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு பாஸ்போர்ட் என்னால் எடுக்க முடியலைங்க, அப்படி மீறி பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருந்தாலும் எனக்கு வந்து விசா கிடைக்கல, அப்படி விசா கிடைக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்குன்னு இன்றைக்கி நாளைக்குன்னு இழுத்துட்டே இருக்குது, எனக்கு விசா மட்டும் கிடச்சிருச்சுன்னா நான் அந்த நாட்டில் போய் நான் வேலை செஞ்சு என்னுடைய தாய் தந்தையை என்னுடைய மனைவி மக்களை நான் காப்பாற்றுவேன், இப்படியெல்லாம் நிறைய மனக்கோட்டை கட்டி வச்சு மனசுக்குள்ளே நிறைய படிச்சுக்கிட்டு யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல் கல்வியே ஒரு பெரிய சொத்துன்னு பல்லாயிரம் மக்கள் வெளிநாடு போகிறக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ அதையை நம்ம சரியாக செய்யணும். அதுக்கு நீங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெளிநாடு போகிறதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் இருக்குது. ராமேஸ்வரம் போனீங்கன்னா முதல் போன உடனேயுமே சிவன் கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார், செந்தூர் ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த செந்தூரம் ஆஞ்சநேயருடைய கோவிலுக்குள்ளே போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்களுடைய விசா பாஸ்போர்ட்டை எடுத்து ஒரிஜினலோ அல்லது ஜெராக்ஸோ ஏதோ ஒன்று மிஸ் ஆகாமல் எடுத்து அதை மறைக்காமல் அதை நேராக கொண்டுட்டு போய் சாமிகிட்ட சமர்ப்பணம் செஞ்சு, நான் இந்த ஊரில் இருந்து நான் வெளிநாடு போகணும், அதுக்கு எனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி ராமேஸ்வரத்தில் முன்னாடி நுழைவாயில் போனேன்னே கடலோரத்தில் இருக்கக்கூடிய நுழைவாசல் போனன்னே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் செந்தூர் ஆஞ்சநேயர் இருப்பார். இந்த ஆஞ்சநேயருக்கும் வெளிநாட்டுக்கு ஒரு தொடர்பு இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமருடைய மனைவி சீதாதேவியை ராவணன் கடத்திட்டு போனதுனால எங்கே எப்படி கடத்திட்டு போனாங்கன்னு யாருக்குமே தெரியல, ராமருக்குமே தெரியல. அப்போது ஆஞ்சநேயருக்கு பறக்கும் சக்தி என்னைக்கு உண்டு. பகவான் படைச்சது ஆஞ்சநேயருக்கு பறக்கும் சக்தி உண்டு. இந்த பறக்கும் சக்தியை வச்சு அடடா நம்மளுடைய மானசீகமான ஒரு குருவுக்கு இப்படி ஒரு சோதனை வந்துருச்சே, ராவணன் சீதாதேவியை கடத்திட்டு போயிருக்கிறாரே, அது வந்து இலங்கையில் தானே இருக்குதுன்னு சொல்லி, இலங்கைங்கிறது நம்ம ஊர்லேருந்து இன்னொரு நாடு, அப்போ நம்மளுடைய கடலுக்கு இந்த பக்கம் இருந்து முதல் முறையாக பறக்கும் சக்தியை பயன்படுத்தி அவர் தான் போய் இந்த கடலோட எல்லையிலிருந்து அடுத்த கடலோட எல்லைக்கு தாண்டி முதல் முறையாக போனவர் ஆஞ்சநேயர் தான்.
அப்போ அந்த ஆஞ்சநேயர் போய் சீதாதேவியை பார்த்த உடனே, ஆஹா, ராமருடைய மனைவி அவங்க சீதாதேவி இங்கே தான் பத்திரமா இருக்காங்கன்னு சொல்லி அதை கேட்டுட்டு வந்து ராமர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவர் ரொம்ப பூர்த்தியாகி, ஆஹா, நம்ம மனைவியை கண்டுபிடிக்க வச்சது ஆஞ்சநேயர் தான் அப்படின்னு அவர் ஆஞ்சநேயருக்கு ஒரு நமஸ்காரம் செஞ்சார். அதுக்கப்புறம் ராமருடைய மோதிரத்தை கழட்டி அவர் ஆஞ்சநேயர் கையில் நம்பிக்கையாக கொடுத்து, நான் வந்து காப்பாத்துறக்காக எல்லா திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ கண்கலங்காமல் இருன்னு சொல்லி சீதாதேவிக்கு ஆறுதல் சொல்கிறக்காக அந்த ஆஞ்சநேயர்கிட்ட சொல்லி, ஆஞ்சநேயர் போய் பறக்கும் சக்தி வச்சு நம்மளுடைய எல்லையில் இருந்து கடலோட எல்லை தாண்டி அங்கே போய் சீதாதேவி கிட்ட மோதிரத்தை கொடுத்ததுக்கப்புறம்தான் என்னுடைய கணவர் என்னைக்கு இருந்தாலும் என்னை வந்து சரியான முறையில் காப்பாற்றி கூட்டிகிட்டு போவார்னு இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஆஞ்சநேயர் தான் அது வெளிநாடு போன மாதிரி முதல் முறையாக ஒரு எல்லையில் இருந்து இன்னொரு எல்லைக்கு போனார். அப்போது இந்த காலத்தில் நாம் இன்றைக்கி பாஸ்போர்ட்டு விசா எல்லாம் கிடச்சி நாம் வெளிநாட்டுக்கு போக முடியலினால் அதே கோயிலில் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய கோவில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு அந்த சக்தி உண்டு. அதனால தான் அஞ்சாத நெஞ்சம் படைத்தவர் ஆஞ்சநேயர் என்று பொருள். அப்போ அதைய முறையாக நம்ம செய்யணும். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் வந்து எப்போ ராமேஸ்வரம் போய் அந்த ஆஞ்சநேயர் கும்பிடணும் அப்படின்னா, மூல நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு ராமேஸ்வரத்தில் போய் கடலில் குளிச்சுட்டு 22 கண தீர்த்தை ஊற்றி நீராடிட்டு சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த ஆஞ்சநேயருக்கு ஸ்பெஷலாக நீங்கள் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. வெளிநாடு சென்று வெற்றிகரமாக நீங்கள் தொழில் செஞ்சு நல்லா வருவீங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயங்களை எல்லாத்தையுமே உலக மக்களுக்காக இந்த ஆதிகால பரிகாரத்தை சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கேன். 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம். அது உலக மக்களுக்கு அனைவருக்கும் சமர்ப்பணம். அந்த புத்தகத்தில் அந்த ஆதிகால பரிகாரங்கள் மட்டுமே அதில் இருக்கும். வீட்டிலேயே நீங்கள் செய்து சில பூஜை புனஸ்தானத்தினால் நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு பரிகார புத்தகம் தான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு வச்சிங்கன்னா அவங்க ஆன்லைன்லேயே வீட்டுக்கே டோர் டெலிவரியாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் அந்த புத்தகம் உங்கள்கிட்ட இருக்கணும். ஏன்னா இது ஆதிகால பரிகாரம். முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவங்க வாழ்ந்ததில் எல்லாத்தையும் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி எளிய முறையில் அந்த பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். அதே போல் என்னை சந்திக்கணும், நம்ம ஜோதிடம் பார்க்குறோம், கர்மா பிரசன்னம். இந்த கர்மா பிரசன்னம்னா என்ன? நம்மளோட ஜாதகத்தில் தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து இந்த பூமிக்கு நீங்கள் வெளியில் வரும்போது என்னென்ன பாவ புண்ணியத்தை செய்து வந்தீர்களோ அதற்குரிய பரிகார ஆலய கோவில்களை கண்டுபிடிச்சி அங்கே போனால் தான் நம்மளுக்கு ஜாதகத்தில் கர்மா தீருங்கிறது தான் கர்மா பிரசன்னம். இதை செய்து வந்துட்டுருக்கேன். அதுக்கு வந்து நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல்லையே நம்மளோட ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை 3 நாள் சென்னையில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூர்லேயே நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். எல்லாத்துக்குமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு ஒரு முன்பதிவு செய்து வச்சுட்டிங்கன்னா சந்தித்து நேரில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதை அனைத்தும் நம்ம சரி பண்ணி கொடுக்க முடியும். அது எல்லாமே சரி பண்ணி வாழ்க்கையில் நீங்கள்லாம் நல்லா இருக்கணும் என்று சொல்லி இந்த அடியன் சுப மாரிமுத்து புதுயுகம் சேனலில் தினமும் காலையில் ஒரு தகவல், தினமும் ஆதிகால பரிகாரத்தை பற்றி ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது எல்லாம் ஒரு நோட்டு, ஒரு டைரி போட்டு ஒவ்வொரு விஷயங்களும் இந்த உலகத்தில் கிடைக்காத ரகசியங்கள் அதை எல்லாம் எடுத்து மக்களுக்காக சமர்ப்பணம் பண்ணுறதுனால நீங்கள் எடுத்து எழுதி வைங்க, அடுத்த தலைமுறைக்கு அது உதவும் என்று சொல்லி அடியன் சுப மாரிமுத்து புதுயுகம் சேனலை அதிகாலையில் நீங்கள் பாருங்கள், நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.